நன்றியால் நிறைந்து நான் உம்மை என்றும் புகழ்ந்திடுவேன். என் தேவா, நன்றியால் நிறைந்து நான் உம்மை என்றும் புகழ்ந்திடுவேன். உம் கிருபை என்றும் புதிதல்லோ, உம் தயவு நீண்ட ஆயுளன்றோ, உம் தயவு நீண்ட ஆயுளன்றோ. என் தேவா, நன்றியால் நிறைந்து நான் உம்மை என்றும் புகழ்ந்திடுவேன். என் தேவா, நன்றியால் நிறைந்து நான் உம்மை என்றும் புகழ்ந்திடுவேன். உம் பாதம் சேர்வேன் நித்தமும், உம் செவி கேட்கும் எங்களையே. உம் பாதம் சேர்வேன் நித்தமும், உம் செவி கேட்கும் எங்களையே. உம் மனம் உருகும் ஏழைக்காய் உம் புயம் என்னை ரட்சிக்கும். என் தேவா, நன்றியால் நிறைந்து நான் உம்மை என்றும் புகழ்ந்திடுவேன். என் தேவா, நன்றியால் நிறைந்து நான் உம்மை என்றும் புகழ்ந்திடுவேன். உம் சத்தியவசனம் என் தியானம், உம் நித்திய வாக்குகள் என் செல்வம். உம் வசனம் என் தியானம், உம் நித்திய வாக்குகள் என் செல்வம். உம் திவ்ய கற்பனை என் மார்க்கம், உம் வாயின் மொழிகள் என் இன்பம். என் தேவா, நன்றியால் நிறைந்து நான் உம்மை என்றும் புகழ்ந்திடுவேன். என் தேவா, நன்றியால் நிறைந்து நான் உம்மை என்றும் புகழ்ந்திடுவேன். உம் தூய ஆவியால் தேற்றிடுவீர், உம் அபிஷேகத்தால் திடம் தருவீர். உம் தூய ஆவியால் தேற்றிடுவீர், உம் அபிஷேகத்தால் திடம் தருவீர். உம் அன்பு என்னில் பொங்கிடும், உம் பெலன் என்னை தாங்கிடும். என் தேவா, நன்றியால் நிறைந்து நான் உம்மை என்றும் புகழ்ந்திடுவேன். என் தேவா, நன்றியால் நிறைந்து நான் உம்மை என்றும் புகழ்ந்திடுவேன். உம் கிருபை என்றும் புதிதல்லோ, உம் தயவு நீண்ட ஆயுளன்றோ, உம் தயவு நீண்ட ஆயுளன்றோ. என் தேவா, நன்றியால் நிறைந்து நான் உம்மை என்றும் புகழ்ந்திடுவேன். என் தேவா, நன்றியால் நிறைந்து நான் உம்மை என்றும் புகழ்ந்திடுவேன். கண்டேன் கோளிர, கர்த்தனை இன்று கண்டேன் கண் கோளிர. கொண்டாடும் விண்ணோர்கள் கோமானை கையிலேந்தி, கொண்டாடும் விண்ணோர்கள் கோமானை கையிலேந்தி, கண்டேன் என் கண் கோளிர, கர்த்தனை இன்று கண்டேன் என் கண் கோளிர. பெத்தலேம் சத்திர முன்னணையில், பெத்தலேம் சத்திர முன்னணையில், உற்றோருக்குயிர் தரும் உண்மையாம் என் இரட்சகனை கண்டேன் என் கண் கோளிர, கர்த்தனை இன்று கண்டேன் என் கண் கோளிர. தேவாதி தேவனை தேவசேனை, தேவாதி தேவனை தேவசேனை, ஓயாது தோத்தரிக்கும் ஒப்பு நிகரற்றவனை கண்டேன் என் கண் கோளிர, கர்த்தனை இன்று கண்டேன் என் கண் கோளிர. மண்ணோர் இருள் போக்கும் மாமணியை, மண்ணோர் இருள் போக்கும் மாமணியை, கண்டோரும் வேண்டி நிற்கும் விண்மணியை கண்மணியை கண்டேன் என் கண் கோளிர, கர்த்தனை இன்று கண்டேன் என் கண் கோளிர. அண்டினோர் கண்புருவம் ஆரணனை, அண்டேனோர் கண்புருவம் ஆரணனை, கண்டோர்கள் கலி தீர்க்கும் காரணனை பூரணனை கண்டேன் என் கண் கோளிர, கர்த்தனை இன்று கண்டேன் என் கண் கோளிர, கண் கோளிர, கண் கோளிர.
Hello, Jesus Ministries சார்பாக டிஜிஎஸ் அங்கிளுடைய 18 இயர்ஸ் மெமோரியல், அவரோட குடும்பத்துக்கு ஆறுதலையும் ஆசீர்வாதத்தையும் கொடுக்கணும்னு நான் ஜெபம் பண்ணுறோம். எத்தனை வருஷம் ஆனாலும் கவலை இருக்கும், கண்டிப்பாக கவலை இல்லாத மனுஷன் ஒருத்தரும் இல்லை. நாங்களும் போல நல்லவரை நான் பார்த்ததே இல்லை. ஒரு ஊழியக்காரால் சொல்லப்போனால் எனக்கு உதவி செய்யிருக்கான், எனக்கு அன்பானவர். அங்கே டிஜிஎஸ் அங்கே நிறைய பார்த்து எங்களுக்கு ஜெபங்கள் என்ன பண்ணாலும் ஓப்பனாக கேட்கலாம். லவ்ஸ், அவ்வளோ அன்பு. ஆனால் ஏன் சொல்ல போனால் பால் பிரதர்கிட்ட கூட கேட்குறது பையன் சில ஜெப குறிப்புகள். என்ன அங்களை பார்த்து ஓப்பனாக இல்லை, ஓப்பன் கார்ட் அப்படி ஓப்பனாக எல்லாமே கேட்டுருவேன் நான். பயமே இல்லை, ஒரு துளி பயம் கூட இருக்குது. அன்பு அவ்வளவு. அங்களை போல நல்ல ஒருத்தர் நான் பார்த்தே இல்லை. அவற்றை ஊழியங்கள் எல்லாமே இவ்வளோ அற்புதங்கள். அவர் நான் 94ல் எல்லா மத எல்லாத்தையும் நான் கும்பிடுவேன். 94, 94, எஸ், 94ல் வறுமை கஷ்டங்கள். இப்போ பிக் டாட்டர் ஒரு மகள், அவங்களுக்கு 6-7 வயசு நினைக்கிறேன். நான் ஒய்ஃபும் குடும்பம் வறுமை கஷ்டங்கள், இதையும் கும்பிடுவோம் அதையும் கும்பிடுவோம், எல்லாத்துக்கும் ஓடுவோம். கருப்பு கயிறு கட்டுவோம், இங்கே கங்கணம் கட்டுவோம், வேளாங்கண்ணி மாத மோதிரத்தை போய் போடுவோம், சிலுவையை தொங்க விடுவோம் கழுத்தில். டிவியே இருக்காது. என்னுடைய ஃப்ரெண்ட் வீட்டில் ராஜ் டிவியில் 9:30 94 டேட்டு மாதங்கள் எனக்கு தெரியாது, அந்த இயர் மட்டும் நல்லா ஞாபகம் இருக்குது. நான் மேயோ ஜூனோ தெரியாது போயிருந்தேங்க. அப்போ கவலை சரியா துக்கம் கட்டுக்கொண்டு அங்குண்ட மெசேஜ் போய் கொண்டிருந்தது. ராஜ் டிவி இருளின் ஒளி என்ற மெசேஜ் போய் கொண்டிருந்தது. அப்போ நான் கேட்டு கேட்டு அப்போ ஒரு மனதுக்கு ஒரு ஃபீலிங் உண்டு, இப்படி ஒரே ஒரு தெய்வம் மட்டும்தான் உயிருள்ள தெய்வம் உண்டு. சரி ஃப்ரெண்டு சொல்லிட்டு நான் ஓகே பார்த்து வீட்டை போகிறேன்னு சொல்லிட்டு சைக்கிளை வந்து கொண்டிருக்க என்ன அறியாமல் இந்த காலத்துலேருந்து எல்லாமே கலத்தி தூக்கி எறிஞ்சு நான் இதோடையாவது ஆண்டவர் ஆசிரமம் அதுலேருந்து படிப்படியாக கஷ்டங்கள் நீங்கி வெளிநாடு வந்தாலும் அங்கே ஜபங்கள் எனக்காண்டி. அங்கே நான் பார்த்தேன் இல்லை சரி உண்மையாக அங்கே இருக்கும்போது, இந்தியாவில் இருக்கும்போது யூகே வந்தவுடனே வந்து ஒன் இயரால் திரும்ப டிபோர்ட் பண்ணிட்டாங்க. விசா எல்லாம் கேன்சல் எல்லாமே. இப்போ அங்கிட்ட சொல்லி அந்த பூத்து பேர் ஞாபகம் இருக்குது, யூகேயில் இருக்கு. நான் அதில் போகும்போது நான் நாங்கள் பிள்ளைகிட்ட ஒய்ஃப்ட்ட சொல்லிக்கேன், போன்ட்டு அழுது அங்கிட்ட கொடுத்துட்டாங்க, லைன் கொடுத்துட்டாங்க. இன்னும் 100 கிருபை லைன் கொடுத்துட்டாங்க. வீட்டில் இருந்தாங்க. அப்போ ஜோம் எப்படி இந்த டேட்டை டிபோர்ட் பண்ண போகிறாங்க, நாங்கள் அவங்களுக்கு கண்டிப்பாக அங்கே சிட்டிசன் குடியுரிமை கிடைக்கும். அங்கே சொன்ன மாதிரி அற்புதம் நடந்து கிடைச்சிது. ஆசிரமம் அது ஒரு பெரிய மிராக்கிள், மறக்க முடியாது. அங்கே சில விஷயம் வேலையெல்லாம் இருக்காது. அப்போ அங்கே ஜெபம் பண்ணியாலும் பெரிய பெரிய கான்ட்ராக்ட் வேலையெல்லாம் வரும். நான் பிரசவ தசவாக கொடுப்பேன். ஆனால் அங்களுடைய ஜெபம் இப்போ இந்த காதில் ஒழிச்சு கொண்டு இருக்கும். அங்கேயே சில நேரத்தில் நான் கால் பண்ணாமல் எப்படி இருக்கா தம்பி எனக்கு கால் பண்ணியிருக்கிறார். அங்கே இப்போ நல்ல படைச்சது மறக்கவே முடியாது. 99ல் வந்து விசா கிடச்சி முதல்ல அங்கிட்ட வீட்டுக்கு போய் காலில் விழுந்து கும்பிட்டு ஆண்டவர் செய்த நன்மையில் அங்கிட்ட சொல்லி அங்களுக்கு பெரிய மிராக்கிள். அங்கே அது ஒரு சந்தோஷம். அங்கே பார்த்து பெரிய கடவுளை பார்த்த மாதிரி இருந்து. அதான் ஃபர்ஸ்ட் டைம் அங்கே பார்க்குறேன். அப்போ சில அதுலேயும் ஒரு ஒரு டாக்குமெண்ட்ஸ் வந்து தேவைப்பட்டது. அப்போ அந்த டாக்குமெண்ட்ஸு கஷ்டமாக அந்த எடுக்கிறதுக்கு. ஒன்றும் சொல்ல என்னுடைய டாக்குமெண்ட்ஸை வாங்கி உடனே டெல்லிக்கு அனுப்பி உடனே எடுத்து அந்த அது காசு கொடுத்தா அப்படி கிடைக்காது இது. ஆனால் அங்களுக்கு அப்படி ஒரு இன்னும் எவ்வளோ அன்பு தெரியாது அங்கே. அப்போ எனக்கும் சரியான அன்பு அங்கே பார்த்தேன். அப்பா பார்த்து நான் பெரிய ஒரு சந்தோஷம் இருந்தது எனக்கு. அப்பாட கேட்க பயமாக இருக்கு சில காரியம், நான் அங்கள்கிட்ட கேட்கலாம். இது ஒரு பெரிய ஒரு அற்புதம், பெரிய மிரக்கல். ஆண்டவர் மெமரி 18 வருஷம் மெமரிகள் நினைச்சு பார்க்குறேன் நான். அப்படி அங்கே பார்த்து பெரிய சந்தோஷம். போய் கோயம்புத்தூர் அங்கே போய் சொல்லி அங்கேயும் போய் ஜெபம் பண்ணிட்டு வந்தோம். மறக்க முடியாத நாட்கள் அது. அங்கே மறக்கவே முடியாது, அவங்க குடும்பத்தையும் மறக்க முடியாது. ஆள்பதையும் மறக்க குடும்பம் எனக்கு அன்பானவங்க. அவங்கள மாதிரி ஒரு ஊழியக்காரன் நான் பார்த்தே இல்லை. சில பாஸ்டர் மாட்டெல்லாம் பார்த்தாலே பயமாக இருக்கும். ஆனால் அங்கே பார்த்தா எனக்கு ஒரு அன்பு. என்னுடைய அங்கே உள்ள அன்புன்னு தெரியாது, என் அப்பா எனக்கு என்ன யாருன்னு தெரியாது. அங்கே இந்தியாவில் டிவிலாம் பார்த்துருக்க முடியே. மற்றபடி 99ல் போய் தான் ஸ்ட்ரைட்டாகவே பார்த்தது. ஆண்டவர் சொல்லி நன்றி சொல்கிறேன். பங்களை நினைக்கும் போது இதயம் அழும் கண்டிப்பாக. இதயம் அங்கே லவ்ஸ் இப்படி ஒரு பாஸ்டர் நான் உண்மையாக நீ பார்க்குற எல்லாம் கஷ்டம்னு நினைக்கிறேன். ஆனால் அதே மாதிரி மன உருக்கமாக பால் பிரதர் வந்து இருக்காங்க. அவங்களுக்கு ஊழியம் திருவாரூர் நான் ஆண்டவர்கிட்ட கேட்குறேன், ஆசீர்வதிக்கணும். ஆண்டவர் தேடுற எல்லாருக்கும் ஒரு குறையும் குறைபட ஆண்டவருக்கு மெசேஜ் கொடுக்கும். யாராக இருந்தாலும் அவங்கள ஆசீர்வாதம் தான் பெரும்படிய இல்லாட்டி கஷ்டங்கள் வரவே வராது கடைசி. அதுக்கு மட்டும் நான் கேரண்டி பண்ணி சொல்லுவேன் ஆண்டவர் தேடுறவங்களுக்கு. இது நான் அந்த கால 94ல் அந்த காலத்துலேருந்து இதை எல்லாத்தையும் வணங்குறதா. அதுலேயும் என்ன சொல்லுவாங்க, சாம்பாரை சதியை ஊற்றுவாங்க, சாம்பாரை ஊற்றுவாங்க, பருப்பை அள்ளி எல்லாம் பிரட்டி அடிக்கிற மாதிரி எல்லாத்தையும் கலந்து வச்சிருந்தா இது எந்த இதில் எது ருசியானு தெரியும். ஆனால் ஆண்டவரை மட்டும் ருசிச்சு பாருங்க. ஒரு எல்லா மதத்துலையும் கலந்து போகாமல் ஆண்டவரை மட்டும் நேற்று பார்த்தனாப்பா எனக்கு அந்த ஞானமே பிறந்தது. கஷ்டம் வந்து ஓடுவாங்க, பிள்ளையார் கோயிலுக்கு ஓடுவோம், இப்போ இந்த வேளாங்கண்ணி மாதாக்கு ஓடுவேன். வர்றோமா வர்றோமா தெரிஞ்சான் அந்த காலத்தில் ஒரு சாப்பிட்றதுக்கே யாரா ஃப்ரெண்ட் மாதிரி யாரா கூப்பிட்டு வீட்டில் கூப்பிடுவாங்களா, சாப்பாடு ஏதாவது மீட்டோட சாப்பிட்டு இறைச்சி ஏதாவது தருவாங்களான்ட்டு அப்படி ஒரு கஷ்டம். ஆனால் இப்போ சாப்பாடெல்லாம் இருக்குது, சாப்பிட முடியாது. எப்படி ஆண்டவருடைய கிருபையை பாருங்க, எல்லா சாப்பாடும் இருக்குது, பிள்ளைகள் இருக்கு, குடும்பம் இருக்குது. ஒரு சைக்கிள் வாடகை கொடுக்கக்கூடிய வழி இருக்காது, இப்போ வாகனங்கள் இருக்குது. இவ்வளோ இந்த சொல்லப்போனால் அடி கொண்டு போகலாம். ஆண்டவர் கிருபையை ருசிச்சு பார்த்தீங்கன்னா இல்லை, நன்றியோடு இருக்கும் ஆண்டவருக்கு. பாஸ்டர்மார் செய்த நன்மைகளையும் எடுத்து சொல்லுங்க. ஆண்டவர் இன்னும் மேலும் மேலும் ஆசீர்வதிப்பார். மறக்க முடியாத நாட்கள் 94 ராஜ் டிவியில் அங்கே அந்த டிவியில் பார்த்து இப்போ என்ன நான் ஒரு மறக்கவே மாட்டேன். அதை சொல்லிக்கொண்டே இருப்பேன் யார் கேட்டாலும். அவ்வளோ இந்த யூடியூப்பில் சொல்ல எல்லாம் இந்த இதை இப்போ சொல்கிறேன். ஆண்டவர் ஆசீர்வதிக்கணும். அது மாதிரி இந்தியாவிலையும் வேர்ல்டு ஃபுல்லாகவே அங்குள்ள ஜபத்தால் பெரிய அளவில் மதத்தில் உள்ளவங்க அவங்களே ஆண்டவர் தேடி போயிடும். அங்கே மாற்ற இல்லை, அவங்க அவர்கிட்ட ஜெபத்தால் அவங்களே ஆண்டவர் தேடி அவங்களோட பிரே ஜெபங்களை பார்த்து இதுதான் உண்மையான தெய்வம் ஒன்று அன்று அவங்க எல்லா மதத்தோடும் அன்புள்ளவர். மற்ற பாஸ்டருக்கு மற்ற பாஸ்டர்லாம் ஒன்று சொல்லுவாங்க, நாங்கள் எந்த மதத்தையும் பழிச்சு நான் என்ற காதில் நான் பார்த்ததும் இல்லை, கேட்கவும் இல்லை. நான் அப்படி ஒரு அன்புள்ள யாரோடையும் அன்பு. கிறிஸ்டியனை விட அங்குள்ள மற்ற மதத்தாக்களோட அன்பும் கூட, லவ்ஸும் கூட. மன உருக்கமான அப்படி ஒரு தேவ மனிதரை நான் பார்க்க இனி பார்க்கறது கஷ்டம். அது மாதிரி அவனோட மான் பால் பிரதர் வராங்க. அவங்கள என்ன கிருபையா ஆண்டவர் எடுத்து கூட பயன்படுத்த உண்டு ஆண்டவர் என்றேன். ஆண்டவரை தேடுங்க, ஆண்டவர் எல்லா தேவையிலும் பாய்க்க பண்ணுவார். அது மட்டும் அடிச்சு கரண்டி பண்ணி அடிச்சு சொல்லுவேன், நீங்கள் ஆண்டவர் கும்பிட்டு அது கிடைக்கும் இது கிடைக்கும் மட்டும் நினைச்சிடாங்க. ஆண்டவர் தருவார், படிப்படியாக ஏற்றுவார். ஒரு ஒன்றுக்கு வழியில என்னையே ஒரு சைக்கிள் வாடகை கொடுக்க முடியாது. 1 பவுனு 75p ஹவர்ஸுக்கு அப்போ அந்த 94ல் அதுக்கே வழியில என்னையே இங்கே கொண்ட விட்டு வாகனங்களை தந்து வீடை தந்து மனைவி பிள்ளைகள் எல்லாம் தந்த உயர்த்திய தெய்வத்துக்கு வாழ்நாள் முழுக்க நன்றி கடனாக இருப்பேன். அதே மாதிரி 18 இயர்ஸ் அவங்களுடைய மெமரியலையும் ஆண்டோட ஜெபம் பண்ணுறேன். நான் நினைவில் வச்சிருக்கேன். எங்கள் குடும்பம் சார்பாக அவங்களோட குடும்பத்துக்கு ஜெபம் பண்ணுறோம்.
அவங்களுடைய பாடல் ஒவ்வொன்றுமே என்ன இனிமையான பாடல். 94லேயே ஒரு பாட்டை கேட்கும்போது இருள் நொழியில் 93 எல்லாம் நல்ல நல்ல பாடல்கள். ரேடியோலாம் கேட்பாங்க, டிவி வசதியில் ரேடியோ அது கூடி வீட்டில் வச்சுருப்பாங்க ரேடியோ. மாமா வீட்டில் தான் அவங்களோட சகோதரங்கள் மற்ற மதத்தை சேர்ந்தவங்க. பாடுவேன் பரவசமாக என்று எல்லாமே எல்லாம் இயேசுவே, கல்வாரி நாதா, தொல்லை கஷ்டங்கள் இவ்வளோ சொல்ல அடிக்கொண்டு எல்லாம் இது ஒரு அர்த்தான பாடு. ஒரு பாட்டை கேட்டாலே ஆசீர்வாதம் கிடைச்சிடும், அது மட்டும் கேரண்டி. நான் நெஞ்சே நீ கலங்காதே கலங்கி கொண்டிருக்க அப்படியான பாட்டெல்லாம் இப்போ கேட்பேன் நான். அப்போ இருள் நொழிகள் கேட்கறதுக்காண்டியே ஒரு ரேடியோ வாங்கி கேட்பேன் நான். ஒரு ஃப்ரெண்டில் விட்டு அது ஒரு ஆண்டவன்ட கிருபை நினைக்கிறேன் அங்கே. அப்போ அவங்க கிறிஸ்டியன் ஆக்கலாம். அவங்க அந்த டைமில் போட்டாங்களே 9 படம் பார்த்து கொண்டு இருந்தாங்க. சரியா 9:30க்கு ராஜ் டிவி நல்லா ஞாபகம் இருக்குது. இப்போ அதில் ஒரு ஹாஃப் அன் ஹவர் போடுவாங்க. மறக்க முடியாத நாட்கள் அது. சொல்லப்போனால் இன்னும் ஆண்டவர் இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். நீங்களும் ஆண்டவர் தேடுங்க. வறுமை கஷ்டங்கள் எல்லா தேவைகளுக்கும் கஷ்டங்கள் வருமா, ஆனால் கைவிட மாட்டாங்க. சொன்ன மாதிரி டிஜி அங்கே சொல்லுவார், மனுஷன் வாழ்க்கை ஒரு ஸ்டெப் அந்த படிப்படியாக முன்னுக்கு வந்து முன்னுக்கு வரணும். என்ன நடக்கும்னு தெரியாது. ஒரு படிக்கட்டு மாதிரி இன்றைக்கு பிச்சையாக இருப்போம், நாளைக்கு பணமாக வந்து ஆசீர்வாதம் உயர்த்தி விடுவார் ஆண்டவர். ஆனால் ஆண்டவர் மட்டும் தேடுங்க, ஆண்டவர் உயர்த்துவார். தாழ்த்துங்க உங்களை, பெருமைப்படாதீங்க. நான் ஒரு காலம் கூடி எங்கே போனாலும் யூகே லண்டன் சொன்னதே இல்லை இந்த வாயில. அது சும்மா அங்கே இந்தந்த நாட்டுக்கு போனால் அந்த நாட்டில் இருக்க மாதிரி தான் இருப்பேன், சும்மா சாதாரண ஆள் மாதிரி தான். இப்பயும் கஷ்டங்கள் அதில் இருக்கு. எல்லாம் இவ்வளோ மனுஷனாக பிறந்தா பிஸ்னஸ் அதெல்லாம் தோல்வி வருத்தங்கள் எல்லாம் வரும். ஆனால் ஆண்டவர் கைவிடாத தெய்வம் ஆண்டவர். அதை மட்டும் மனதில் வச்சுக்கோங்க. ஆண்டவர் ஆசிரியர் அவர் குடும்பத்தை.
Hello guys, as you may know, today marks Dr. Dgs Dhinakaran 18th Memorial Day. He was a really good preacher. His songs, all his sermons are really heartwarming, especially all the sermons. It's like when you go to one, you feel God's presence like near you, and the songs are really heartwarming. One famous song, like which links with his ministry name, Jesus Calls, is a song called Jesus Calls Us All. That's a really good song. He sang at least more than 300, more than 200 songs. His preaching, everything's all good. I don't really know who he was, but around 4 to 5 years ago, I asked my mum and dad who he was. He was like a grandpa to me. The songs are really heartwarming. Ever since little, I used to listen to songs, and then, like I said, 4 to 5 years ago, I came across who he was. Like I know, like I don't really know like who he was and why he chose to preach the word of God.
He's a really, really good pastor. I think all the pastors now, they're good as well, but I think none can be compared to him. I think his main thing in his life is love. He always cares for others. He prays. His prayer is really powerful. I think the Jesus Calls Ministry is from generation to generations. Dr. Paul Dhinakaran is his son. It's like going from generation to generations. Also praying on behalf of Jesus Ministry, their ministry to grow as well, 100 times more by the grace of God. You guys seek Jesus daily. Don't be prideful, don't be proud. Be humble in all the ways that you do and say. As being proud, God rebukes them straight away with no doubt. But being humble, God lifts them up 100 times more. You guys listen to all the songs, his sermon, they're really heartwarming, heart-touching as well. And he was a really, really good pastor. You guys please listen to all the songs they post as well. Please subscribe to Jesus Ministry and check out all the videos. And I think my parents told me about all the miracles that happened to them by his prayer, holy prayer and his powerful prayer. I think mainly his speech goes on around for like half an hour to 1 hour on air, live television. Yeah, and also praising and thanking Jesus for giving this gift, it's like a gift from God. Please subscribe to Jesus Ministry, and if you guys don't know, his songs are really good, and I really recommend the sermons. All the sermons are really good. He especially the during sermons, he reads the Bible verses off his head. He also links with good stories with the Bible verses. He's a very, very smart, intelligent preacher, and we're also praying for his Jesus ministry, to grow, Jesus Calls Ministry to go, and to expand further by God's grace.